ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அனைத்து உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ நைட்டு சரியாக பன்னெண்டு மணி ஆக போகுதுங்க. கொஞ்ச நேரத்தில் அலாரம் அடிக்க போகுது. நான் வீடியோ எடுக்கிற டைம் பாருங்க, நைட்டு பன்னெண்டு மணி. பகலில் எடுக்கவே முடியலங்க, ஒரே சவுண்டில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் என்ன பேசுகிறேன்னே தெரியறதில்ல. சரி, இப்போ நான் கொஞ்சம் எடுக்கலாம், தூக்கம் இல்லை. இது வேறு அடிச்சிட்டு என்னமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த ஆரம்பிக்க போகுது. சரியாக பன்னெண்டு மணி ஆக போகுது. தூக்கமே இல்லைங்க. நேற்று நேரமெல்லாம் பஸ்ஸில் வந்துட்டுருக்குறோம் நாங்கள். திருச்செந்தூர்லேருந்து வந்துட்டுருக்குறோம். திருச்செந்தூர் போயாவது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா வீடியோ எடுக்கவே முடியலங்க. செல்லில் வேறு சார்ஜ் இல்லாத பேட்ரி லோவாகி போயிடுச்சு. ஆரம்பிச்சாச்சு. எண்ணிக்கோங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு மணிங்க. கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணி. நான் வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்களா? எல்லாம் நல்லா தூக்கத்தில் இருக்கிறாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ரொம்ப கவலையாக இருக்குதுங்க. இப்படியே தூங்காமல் இருந்தால் என் கண்ணு என்னத்துக்கு ஆகிறது? தூக்கம் இல்லை. தூக்கம் வந்தது. சரி, வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா தூங்கிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடலாம் லாங் வீடியோ போடலான்ட்டு இந்த யூடியூப்காரங்க வேறு லாங் வீடியோ போட சொல்லிட்டாங்களா. எனக்கு லாங் வீடியோ என்னங்க போடுறது? நான் என்னத்தை நான் போடுறது? ஷார்ட்ஸ்னால் கூட ஏதோ அப்படி இப்படின்னு பாடிட்டு ஏதோ ஒன்று வளரிட்டு போட்டுடலாம். இந்த லாங் வீடியோ ரொம்ப சிரமங்க. லாங் வீடியோ என்னென்னு போடுறது? நிறைய இருக்குது, நிறைய சொல்லணுன்ட்டு இருக்குது மனசுக்குள்ளே. ஆயிரத்தெட்டுக்கு பெருசாக மூட்டையாக அடுக்கி வச்சுருக்கிறேன். இவ்வளோ பெரிய மூட்டை அடுக்கி வச்சுருக்கிறேன். அத்தனை இருக்குது. சொல்லலாம் சொல்லலாம், நான் சொல்கிறக்கே டைம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சொந்தக்காரவங்கள ஒரு ஒரு நட்பாக, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மூணாவது மனுஷங்க பழகுற நன் ரொம்ப நெருங்கி பழகாமல் இருந்தாலும் நண்பர்கள் அப்படியே எப்படி சொல்கிறது, யதார்த்தமாக இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறாங்க. மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு நிறைய நடக்குதுங்க, துரோகம் நிறைய நடக்குது.
எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்தளவுக்கு துரோகம், அந்தளவுக்கு நம்பிக்கை துரோகம். யாருக்காச்சும் எல்லாருக்குமே நாங்கள் உண்மையாக தாங்க இருக்கிறோம். எல்லாருக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு போயின்னுலாம் கிடையாதுங்க. சொந்த பந்தத்துக்கே நான் சொல்கிறேன் மெயினாக. ஒருத்தருக்கு கஷ்டம்னு வரும்போது நாங்கள் உண்மையாக இருக்கிறோங்க. எங்களுக்கு ஆனால் கஷ்டங்கிறது எங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு அது கஷ்டம் கிடையாது. ஆனால் அந்த கஷ்டத்தையும் கூட அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்றாங்க. ஒருத்தருக்கு ஆபத்துலேயும் சமய ஒரு ஆபத்து சமயம்னா நாம் உதவி பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்க மாட்றாங்க. ஆமாம், அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு வைங்களேன். அதாங்க இந்த இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு பணங்க. பணம் இருந்ததுன்னு வைங்களேன், நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பணத்தோட மதிப்பு என்னங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பணம் இருந்தால் போதுங்க, யாருமே ஆளுக்கு எந்த ஆளுமே தேவையில்லை, யாரோட உதவியுமே தேவையில்லை. பணத்துக்காக வந்து செய்கிற மாதிரி நடிக்கிற ஆள் இருக்காங்க. செய்கிறாங்களோ மனசார செய்கிறாங்களோ இல்லையோ, அவங்களோட பணத்தை அடையிறதுக்கோசரம் நடிக்க கூட செய்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு நடிச்சுட்டு அதுக்கு பிறகு அதை அப்படியே சொந்தம் கொண்டாடிக்கிறாங்க. அதுவும் கூட நம்பிக்கை துரோகம்தான். நான்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இப்போது என்னோடய சின்ன வயசில் பார்த்ததை விட என்னோடய திருமண வாழ்க்கைக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய துரோகம், நம்பிக்கை துரோகம். ஏதோ எந்த கடவுள் புண்ணியத்திலே தெரியல, எனக்கு கிடச்ச எனக்கு கிடச்ச கணவர் மாதிரிக்கே வந்து எப்படி சொல்கிறது, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாக தாங்க சொல்கிறேன், நீங்கள் நம்பணும். நான் நிறைய எதுலேயோ ஒரு விஷயத்தில் நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். அதனால் வீட்டுக்காராவது உண்மையாக இருக்கிறாரே, அதுக்காக எல்லாருமே எனக்கு முன்னாடி ஒன்று, எனக்கு நேராக ஒருத்தர் நல்லா பழகுறாங்க. நான் அடுத்தவங்கள அடுத்தவங்க கூட உண்மையாக தாங்க இருக்கிறாங்க. இந்த சொந்த பந்தம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லா காரியமும் ஆகிற வரைக்கும் நம்மளை அப்படியே ஐஸ் வைக்கிறாங்க. இந்த ஊரில் சொல்ல போனால் ஐஸ் வைக்கிறாங்க. காக்கா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிக்கே அவங்களுக்கெல்லாம் காரியமாகிற வரைக்கும் நம்மளையெல்லாம் காக்கா பிடிக்கிறாங்க. அவங்க காரியமெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்மளாம் ஒரு எச்சலை மாதிரி ஆகிடுறோம். எடுத்தெறிஞ்சிடுறாங்க. எச்சலை வந்து சாப்பிட்ற வரைக்கும் பயன்படுத்துறது, அப்புறம் எச்சலை மாதிரி எடுத்து எறிஞ்சிடுறது. அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்குது என்னோடய வாழ்க்கையில் நிறைய. ஒவ்வொரு நேரம் அழுகுவேன், எனக்கு அழுகு என்னை மீறி வந்துடுங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிவிட்டு அழுகுவேன்.
என்னோடய கஷ்டத்தெல்லாம் சொல்கிறக்காக தான் நீங்கள் இருக்கிறீங்களே. நிறைய விஷயங்கள் வந்து சந்தோஷப்படுறதுல எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் ஃபேமிலி எங்கள் ஃபேமிலியை நினச்சாவோ அல்லது பேசினாவோ சந்தோஷம், ஹாப்பியாக இருப்பேன் நான். எங்கள் ஃபேமிலினா நான், எங்கள் வீட்டுக்காரர், என்னோடய குழந்தைங்க. அது அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எங்களுக்குள்ளே ஒரு சின்ன வட்டம், அவ்வளோதான். அது போக கஷ்டம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க, சொந்த பந்தம், அவங்க தாங்க. ஆனால் யாருக்குமே வந்து ஒருத்தரும் ஒருத்தர் கெட்டு போகணும், ஒருத்தர் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரும் சரி நாங்களும் சரி அந்த மாதிரி யாருமே நினைக்கிறதும் இல்லை. ஆனால் நாங்கள் மட்டும் அப்படி எதுக்கு யாருக்கு முன்னாடியுமே நல்லா இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் நிறைய நினைக்கிறாங்க. ஒரு நல்ல விதமாக போகக்கூடாது, நல்ல விதமாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இன்னுமே நினச்சிட்டு தாங்க இருக்கிறாங்க. நினச்சிப்பீங்க யாரோ என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க, இதெல்லாம் எதுக்கு பெருசு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்கலாம், நினைக்க தோணுது. ஆனால் அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் வாழ்ந்து காட்டணும்னு தான் தோணுது. இப்போ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, நம்பிக்கை துரோகங்கிறது வந்து எப்படின்னே தெரியல. ஆனால் எனக்கு நிறைய நம்பிக்கை துரோகங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம்லாம் இருக்குது. தெரியும், எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியும், எனக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்கணுன்னு இருக்கிற விஷயங்கள் இன்னும் நான் கேட்காம இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே காலம் பதில் சொல்லும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் ஆளுங்கிற பெல் பட்டனை வந்து டச் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை துரோகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. நம்பிக்கை துரோகத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உண்மையாலுமே நடந்ததெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த ஒரு மாதத்தில் மட்டும் நம்பிக்கை துரோகம் ஏகப்பட்டது நடந்துருச்சு. சொல்ல அளவே இல்லை, அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை துரோகம். யாரையுமே நம்பி வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வந்து அப்படியே ஒரு அப்படியே குடும்பமே உடஞ்சி போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஆகி போச்சுங்க. நான் சொல்ல நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறதா, நான் ஏதாவதுன்னு சொல்லுனா அவர் மனசு உடஞ்சிருமோ, இல்லை அவரும் ஏதாவதுன்னு சொன்னால் அவர் அப்படி நினச்சிட்டாரோ என்னமோ தெரியல. ஆனால் அவரும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டார். இப்படியெல்லாமா இருப்பாங்க மனுஷங்க. ஒரு யாருக்குமே போய்ங்க நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி பண்ணுறோம். அந்த அதை வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரியலங்க அவங்க. அவங்க சரி எப்படி இருந்தாலும் நமக்கு.